ஹாய் நண்பர்களே, நலம் த்ரீ சிக்ஸ்டி சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் எதை பற்றி பேச போகிறோன்னா, நம்ம ஊர் பாரம்பரிய உணவுகளை பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். நம்ம பாட்டி தாத்தா காலத்துலேருந்து சாப்பிட்ட உணவு இல்லை, நம்ம உடம்புக்கு சூப்பராக ஆரோக்கியம் தரக்கூடிய ஒரு உணவு இருக்குது. அது என்ன தெரியுமா? அதுதாங்க பழைய சோறு. இப்போது இதை கேட்டதுமே ஒரு சில பேர் பழைய சோறா அப்படின்னு கேட்க வாய்ப்பு இருக்குது. ஆமாங்க, இந்த பழைய சோறுல அவ்வளவு நன்மைகள் இருக்குது. இந்த பழைய சோறுனா என்னன்னு ஒரு சிலருக்கு தெரியாமல் இருக்கும்ல. நம்ம முன்னாடி நாள் நைட் சமைச்ச சாப்பாடு மறுநாள் காலையில் தண்ணி ஊற்றி வச்சுருந்து நம்ம சாப்பிட்றது தான், அதுதான் பழைய சோறு. அதை ஒரு சிலர் பழைய கஞ்சி அப்படின்னு கூட சொல்லுவாங்க. நம்ம தாத்தா பாட்டி காலத்தில் இது ரொம்பவே சூப்பரான ஒரு ஃபுட்டாக இருந்துச்சுங்க. ஆனால் இப்போத்திய ஜென்ரேஷனில் ஃபாஸ்ட் ஃபுட், ஜங்க் ஃபுட்னு சாப்பிட்ற இந்த காலத்தில் பாரம்பரிய உணவுகள் எல்லாமே மறந்து போச்சு. நம்மளோட முன்னோர்கள் எவ்வளோ வயதானவங்களாக இருந்தாலும் நீண்ட நாள் உடல் வலுவோடு இருந்த முடிஞ்சுது. அதுக்கு முக்கிய காரணமாக இருக்கிறது அவங்க எடுத்துக்கொண்ட உணவு முறை தான். அதில் அவங்களுடைய அன்றாட உணவில் பழைய சோறு இடம் பிடிச்சிருந்தது ரொம்பவே முக்கிய காரணமாக இருந்திருக்கு. இன்றைக்கி பெரும்பாலானோர் பழைய சோறு அப்படின்னாலே தள்ளி நிற்கிறாங்க. இதில் உள்ள மருத்துவ குணங்களை பற்றி அவங்களுக்கு தெரியறதில்ல. பழைய சாதத்தையும் அது ஊற வச்ச நீராகாரத்தையும் எடுத்துக்கொள்றதால வழக்கமாக சாப்பிட்ற சாதத்தை விட அது அதிகப்படியான ஊட்டச்சத்தை அது தருது அப்படின்னு கூறப்படுது. சாதாரண தண்ணியை காட்டிலும் சாதம் ஊற வச்ச நீரை நிறைய ஊட்டச்சத்துக்கள் நிறைஞ்சிருக்கு அப்படின்னும், பழைய சாதத்தில் நிறைஞ்சிருக்கிற ஊட்டச்சத்துக்கள் என்னென்னன்றதை பற்றியும் இப்போ நான் விரிவாக சொல்ல போகிறேன். அதுக்கு முன்னாடி நலம் த்ரீ சிக்ஸ்டி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பழைய சோறு இதில் இருக்கிற ஊட்டச்சத்துக்கள் உடல் ஆரோக்கியத்துக்கு பல்வேறு நன்மைகளை தருது. இதில் கால்சியம், சோடியம், பொட்டாசியம், துத்தநாகம், இரும்பு, வைட்டமின் சி போன்ற பல்வேறு ஊட்டச்சத்துக்கள் நிறைஞ்சிருக்கு. மேலும் இதில் அரிதான vitamin B six, vitamin B twelve வைட்டமின்களும் காணப்படுது. இந்த வகை வைட்டமின்கள் மற்ற உணவுப் பொருட்களில் எளிதில் கிடைக்கிறதில்ல. மேலும் இதில் உருவாகும் நன்மை பயக்கும் பாக்டீரியாக்கள் செரிமான ஆரோக்கியத்துக்கு பல்வேறு நோய் எதிர்ப்பு பண்புகளை கொண்டிருக்கு. மீந்து போன சாதத்தில் நீரில் ஊற வச்சு அடுத்த நாள் எடுத்துக்கொள்கிறது தான் பழைய சோறு. இந்த பழைய சோறு சாப்பிட்றதால என்னென்ன நன்மைகள் கிடைக்கிது தெரியுமா? சாதத்தை நொதிக்க வச்சு தயாரிக்கப்படுற இந்த பழைய சோறு அதிக அளவிலான வைட்டமின் டி சத்துக்களை கொண்டிருக்குங்க. இது அதிகப்படியான உடல் சோர்வை நீக்க உதவியாக இருக்குது. மேலும் வயிற்றுல அமிலத்தன்மை மற்றும் வாயுவை அதிகரிக்காமல் பாதுகாக்குது. அது மட்டும் இல்லாமல் உடலை குளிர்ச்சியாக வைத்திருக்கவும் உதவியாக இருக்குது. ஆரோக்கியமான பாக்டீரியாக்கள் செரிமான சக்தியை மேம்படுத்துறதோட குடல் ஆரோக்கியத்துக்கும் உதவுது. இது மிகச்சிறந்த மலமிளக்கியாகவும் வளர்ச்சிதை மாற்றத்தை அதிகரிக்கவும் உதவுது. பழைய சோறு சாப்பிட்றது குடல் இயக்கத்தை சீராக வச்சிருக்கிறதாலையும் அஜீரண கோளாறு, மலச்சிக்கல் போன்ற பிரச்சனைகள் வராமல் தடுக்க உதவுதுன்னு சொல்லப்படுது. நொதிக்க வைக்கப்பட்ட சாதம் மற்றும் அது ஊற வைக்கப்பட்ட தண்ணீர் ரெண்டுமே முடி மற்றும் சருமத்திற்கு தேவையான போதிய ஊட்டச்சத்துக்களை கொண்டிருக்குங்க. இது சருமத்தில் கொலாஜன் உற்பத்தியை அதிகரித்து முதுமை எதிர்ப்புக்கு உதவுதுங்க. அதே போல் பழைய சாதத்திலிருந்து வடிகட்டிய நீரான நீராகரத்தை முடிக்கு இயற்கையான கண்டிஷனராகவும் செயல்பட்டு முடி ஆரோக்கியத்துக்கு உதவுதுன்னு சொல்லப்படுது. முடியை ஆழமாக உள்ளிருந்து உறுதியாக மாற்றும், பளபளப்பாக வச்சுக்கொள்ள இது உதவியாக இருக்குது. இதில் உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட்கள் மற்றும் வைட்டமின்கள் முடி வளர்ச்சியை தூண்ட ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. இன்றைக்கி பெரும்பாலானோர் குடல் அழற்சி நோயால் பாதிக்கப்படுறாங்கங்க. இதை குணப்படுத்த முடியாத நோயாக கருதப்படுது. இந்த பிரச்சனைக்கு தீர்வு தரும் விதமாக பழைய சோறு பெரிதும் உதவுதுங்க. குறிப்பாக அறுவை சிகிச்சையை தவிர்த்து இது போன்ற பிரச்சனைகளுக்கு தீர்வாக இந்த பழைய சாதத்தை எடுத்துக்கொள்ளலாம். தீராத ஏப்பம், மலக்குடல் பிரச்சனை உட்பட குடல் சார்ந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு தரும் விதமாக இந்த பழைய சோறு அமையுது. தினமும் வெறும் வயிற்றுல பழைய சோறை சாப்பிட்றதன் மூலம் குடல் அழற்சி பிரச்சனையை தவிர்க்கலாம். காலையில் வெறும் வயிற்றுல பழைய சோறை குடிக்கிறது குடல் புண், குழந்தையின்மை, மாதவிடாய் பிரச்சனைகள், கர்ப்பப்பை நீர்க்கட்டி போன்ற பிரச்சனைகளுக்கு தீர்வு தரும் விதமாக இந்த பழைய சோறு அமையுது. இது தவிர எலும்புகளை வலுவாக்கவும் பழைய சோறு உதவுதுங்க. முதல் நாள் ராத்திரி சோறு வேக வைக்கணும். அந்த சோறை மண் குடத்தில் வச்சு சமைச்சாதான் அதுக்கு நல்ல சுவையும் சக்தியும் வரும். அதுக்கு மேலே கொஞ்சமாக நல்ல தண்ணி ஊற்றி மூடி வச்சிடணும். மறுநாள் காலையில் எடுத்து சாப்பிடலாம். சாப்பிடும்போது பச்சை மிளகாய், வெங்காயம், உப்பு கொஞ்சமாக மோர் சேர்த்து சாப்பிட்டோன்னா சுவை அல்டிமேட்டாக இருக்கும். சில கார் காரணங்களால் ஒரு சிலர் இந்த பழைய சாப்பாடை விரும்ப மாட்டாங்க. ஆனால் கிராமத்தில் இருக்கிற மக்கள் இந்த பழைய சோறோட மீன் குழம்பு அப்படி இல்லைன்னா காரக்குழம்புங்களை சேர்த்து சாப்பிடுவாங்க. இதை யோசிக்கும் போதே லைட்டாக பசிக்கிற மாதிரியே இருக்குது. இந்த பழைய சோறு இயற்கையிலேயே தனிப்புணர்வு கொண்டது. கோடை வெயிலில் சாப்பிட்டா உடம்பு குளிர்ச்சியாக இருக்கும். மவுத் அல்சர், ஹீட் பாயில் மாதிரியான பிரச்சனைகளை இது குறைக்கும். இந்த கோடை காலத்தில் இந்த பழைய சோறு சாப்பிட்டதால தான் நம்ம தாத்தா பாட்டிங்கெல்லாம் எப்போவுமே ஃப்ரெஷ்ஷாக இருந்திருக்காங்க. ப்ரோபயாட்டிக்ஸ் நிறைஞ்சிருக்கிறதால குடல் நலம் மேம்படும், கான்ஸ்டிபேஷன், இண்டிகேஷன்ஸ்லாம் குறையும். இப்போத்திய ஜென்ரேஷனில் ஃபாரின்லலாம் ப்ரோபயாட்டிக்ஸை காசு கொடுத்து வாங்குறாங்க. ஆனால் நமக்கு ஃப்ரீயாகவே கிடைக்குது. பழைய சோறு சாப்பிட்ட உடனே உடம்பு ஃபுல் எனர்ஜி ஆகிடும். வயலில் வேலை செய்கிறவங்களுக்கு சக்தி தரும். ஆஃபீஸில் வேலை செய்கிறவங்களுக்கு சோர்வை குறைக்கும். Calcium, iron, vitamin B twelve அளிக்குது. எலும்பு பலம் தருது. அனிமியாவை குறைக்க இது ரொம்பவே உதவியாக இருக்குது. இந்த பழைய சோறு கிளைசமிக் இண்டெக்ஸ் வேல்யூ ரொம்பவே குறைவு. ஸோ சுகரும் ஸ்லோவாக தான் ரிலீஸ் ஆகும். டயபெட்டிஸ் கண்ட்ரோலுக்கு இது ரொம்பவே நல்லது. ஃபெர்மெண்டேஷனில் லாக்டோபாசிலஸ் பாக்டீரியா வரும். அது இம்யூன் சிஸ்டமை ஸ்ட்ராங் ஆக்கும். இன்ஃபெக்ஷன், ஃபீவர், கோல்டை குறைக்கும். விட்டமின் பி காம்ப்ளெக்ஸ் அதிகமாக இருக்கும். ஸோ கான்சன்ட்ரேஷன், மெமரி பவரை அதிகரிக்கும். ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் ஆஃபீஸ் வேலை செய்கிறவங்களுக்கும் இது ரொம்பவே நல்லது. பழைய சோறு சாப்பிட்டவங்க ஸ்கின் கிளியராக இருக்கும். பிம்பிள்ஸை குறைக்கும். ஹேர் ஃபால் குறைய இது ரொம்பவே உதவியாக இருக்குது. இவ்வளவும் நன்மைகள் இருக்கே, இதில் கவனிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா சில பக்க விளைவுகளும் இருக்குது. எல்லா விஷயத்துக்கும் நல்ல பக்கம் இருக்குதுன்னா சில கெட்ட பக்கமும் இருக்க தான் செய்யுது.
இந்த பழைய சோறை நம்ம சரியாக ஊற வைக்கலைன்னா கெட்ட பாக்டீரியா வளர வாய்ப்பு இருக்குது. தூய்மை இல்லாத தண்ணீர் போட்டால் வயிற்றுப்போக்கு ஏற்படலாம். அதிகமாக சாப்பிட்டா ப்ளோட்டிங், கேஸ் பிரச்சனை வரும். அல்சர் இருக்கும்போது அதிகமாக சாப்பிடக்கூடாது. அதனால தான் சொல்கிறேன், எல்லாத்துக்கும் அளவு தான் முக்கியம். மிதமிஞ்சாமல் சாப்பிட்டா நல்ல ஆரோக்கியம் தரும். இப்போ நம்ம பார்த்ததில் இந்த பழைய சோறு ஒரு விலையில்லாத மருந்து மாதிரி தான். உடம்புக்கும் மனசுக்கும் ஃபுல் பெனிஃபிட்டாக இருக்குது. இந்த பழைய சோறு சாப்பிட்றதால மலச்சிக்கலை தடுக்குது, செரிமான சக்தியை மேம்படுத்துது, குடல் ஆரோக்கியத்தை அதிகரிக்குது, உடலில் உள்ள நச்சுக்களை வெளியேற்றுது, உடல் எடையை கட்டுப்படுத்துது, புண்களை ஆற்றுது, இப்படி பல ஆரோக்கிய நன்மைகளை கொடுக்குது. பழைய சாதம் சிறந்த மலமிளக்கியாக செயல்பட்டு குடல் இயக்கத்தை சீராக்கி மலச்சிக்கல் மற்றும் அஜீரண கோளாறுகளை கட்டுப்படுத்துது. இதில் உள்ள ப்ரோபயோட்டிக்குகள் செரிமான மண்டலத்துக்கு நல்லது செய்யுது. இரவு முழுவதும் தண்ணீரில் ஊறைக்கப்பட்ட பழைய சாதம் ஆரோக்கியமான குடல் இயக்கத்துக்கு ரொம்பவே உதவியாக இருக்குது. உடலில் உள்ள தேவையற்ற நச்சுக்களை நீக்கி உடலை சுத்தப்படுத்த உதவுது. பழைய சோறு சாப்பிட்றதால உடல் பருமன் குறையும் அப்படின்னு சில ஆய்வுகள் தெரிவிக்கப்படுது. பழைய சோற்றை தினமும் நம்ம சாப்பிட்டு வந்தோம்னா உடலில் ஏற்படும் புண்களை விரைவாக குணமாகும். கோடை காலத்தில் பழைய சோறு சாப்பிட்றது உடலில் ஏற்படும் சூட்டை தணிக்கும், புத்துணர்ச்சியை அளிக்கும். மீதம் இருக்கிற சோறை முழுகிற அளவுக்கு தண்ணியில் நைட்டு ஃபுல்லாக ஊற வைக்கிறது ரொம்ப நல்லது. மறுநாள் காலையில் அந்த சோறை அந்த நீரோடு சேர்த்து சாப்பிட்றது நம்ம உடம்புக்கு டபுள் பெனிஃபிட். நீராகாரத்தை வெறும் வயிற்றுல சாப்பிடும்போது உடலுக்கு தேவையான வைட்டமின்கள் மற்றும் தாதுக்கள் கிடைக்குது. இந்த பழைய சோறு நம்ம ஊர் பாரம்பரிய உணவுகள் அதில் ஒன்று. இதை மறக்காமல் மீண்டும் நம்ம வாழ்க்கையில் கொண்டு வரணும். பழைய சோறு சாப்பிட்றதால எந்த சிரமமுமே இல்லை, ரொம்ப எளிமையானது. ஆனால் அதனால் கிடைக்கும் நன்மைகள் எவ்வளோ பெருசு. இனிமேல் ஒரு நாள் புது சோறு சாப்பிட்டாலும் வாரத்துக்கு குறைஞ்சது ரெண்டுலேருந்து மூணு நாளாவது பழைய சோறு சாப்பிட்டு பாருங்கள். உங்கள் உடம்பு உங்களுக்கு நன்றி சொல்லும். இதுக்கு முன்னாடி யாருக்கெல்லாம் பழைய சோறு சாப்பிட்ற பழக்கம் இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த ஒரு அற்புதமான வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய்.